வணக்கம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாக வந்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு வந்துட்டு இன்னுமே ப ஒரு வ- வீட்டுமனை பக்க பட்டா வந்துட்டு வழங்கப்படாமல் இருந்தது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஆஹ் எங்களுக்காக வந்துட்டு விடுதலை சிறு சிறுத்தைகள் கட்சி சார்பாக ரொம்ப உதவி ப உதவி பண்ணிக்கிறாங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு எங்களுக்கு வந்துட்டு ஆதி திராவிட வ- நலத்துறைக்கு வந்துட்டு வ- வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது மூலமாக எல்லாமே வந்துட்டு விசிகே கட்சி சார்பாக தான்.
விடுதலை சிறுத்தை கட்சி எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும், ஈரோடு மாவட்ட அமைப்பாளர் திரு வெங்கடேஷ் அவர்களுக்கும், கோயம்புத்தூர் அண்ணன் சுசி கலையரசன் அவர்களுக்கும் எங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. அனைத்து விடுதலை சிறுத்தை கட்சி உறுப்பினர்களும் எங்களுக்காக போராடினாங்க. அவங்களுக்கு அனைவருக்குமே நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் உலகட சார்பாக எல்லாத்துக்குமே நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஈரோடு மாவட்டம் தொண்டரணி அமைப்பாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் தான் இவ அதுக்கெல்லாம் வந்துட்டு இவ்வளவு விசி விசிகே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ரொம்ப கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு இரவு பகலாக இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கிறாரு பட்டாவை. ஆனால் இத்தனை நாள் வந்துட்டு இத்தனை வருஷமாக வந்துட்டு போராடி கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் வந்து இது நாள் வரைக்கும் வந்துட்டு எதுவுமே மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கல, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த அளவு இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இது சார்பாக வந்துட்டு விசிகே கட்சி சார்பாக அஹ் யார் யார் வந்துட்டு இந்த அளவுக்கு அரும்பாடுபட்டு உதவி பண்ணாங்களோ அனைவருக்குமே வந்துட்டு நன்றி மக்கள் சார்பாக.